ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ எங்கே கட்டப்பை எடுத்துகிட்டு போகிறோன்னா மீன் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். அதாவது மீன்லாம் பிடிப்பாங்களே அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இப்போ மணி கரெக்டாக அஞ்சு மணி. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நாலு மணி போல் எழுந்திரிச்சோம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அந்த வாசல்லாம் கூட்டுறதுக்குள்ளே. இப்போ வாங்க அங்கே போய் பார்க்கலாம், டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா அங்கே மீன்லாம் தீந்துடும், எல்லாம் உயிர் மீனாக இருக்கும். அங்கே போய் ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம் வாங்க. ஆனால் இந்த நேரத்தில் கூலிங் கிளாஸ் போட்டு கிளம்புது. நீங்களா தாங்க இருப்பீங்க. ஓரமா இருக்கு. இதுதான் என்னோட இன்றைய கோலம், தெரியுதா? பாய். நிக்கிறாங்க பாரு. அடுத்தவங்க வாங்கியிருக்கிறதா எடுக்காத லூசு. நண்டு பெருசா இருக்கு. அது என்ன மீன்? அது என்ன மீன்? சிகப்பா இருக்கு.
இது அந்த கருவாடு சொல்லுவாங்கல்ல,
சரி அங்க போய் பார்க்கணும். கேளுங்க எவ்வளோன்னு.
எங்க இருக்காங்க தெரியல.
பெருசா போடுங்க, இன்னொரு கிலோ போடுங்க.
எப்படி எடுத்துருக்கியா? வீடு கறி வச்சுமா
அதுல
போய் பாருங்க.
அவங்களுக்கு காசு கொடுங்க. எவ்வளோ வரும்?
ஐநூறுவா வாங்க, ஐநூறுவா வாங்க.
ஆ வாங்க. ஆஹா வாங்க. மீன்லாம் வாங்கியாச்சு. அங்க வந்து கரை ஏதோ இழுக்கிறாங்க. ஒரு குட்டியா ஒரு படகு மாதிரி ஒண்ணு வருது. அதுல ஏதாவது மீன்லாம் துள்ள துள்ள இருக்கான்னு பார்க்க போறோம். கருவாடு தான். ஆஹ் இந்த மாதிரி நிறைய போட்டு வருது. ஏ அங்க பாரு, அம்மா அங்க பாரு, மீன் தானே இது. அங்க பாரு. அதெல்லாம் கருவடுக்கு உப்பு போடுறாங்க. இதெல்லாம் கருவடுக்கு போல உப்பு போடுறாங்க. நான் மீன் என்ன நினைச்சேன். ஏங்க காலையிலேயே காலையிலேயே வடையை சாப்பிடுறாங்க. காஃபியா டீயா? டீ அந்த கிளாஸ் தருவாங்களா?
கிளாஸ் வேணுமா?
ஆ,
கிளாஸ் வாங்க, கிளாஸ்லேயே கொடுங்க.
எனக்கு இந்த கிளாஸ்ல குடிக்கணும்னு சின்ன பிள்ளையில இருந்து ஆசை. எங்க அப்பா கூட ஒரே ஒரு தடவை குடிச்சிருக்கேன் இந்த கிளாஸ்ல.
செம வேட்டை இன்னைக்கு. கடல் உணவுகள் அனைத்தும் ரெண்டு பையிலையும் இருக்கு. ம் இதோ பாரு, வா வா காட்டுறேன் வா. இது தூக்க முடியலங்க, தூக்கிட்டு போங்க. இது வந்து எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல, மொத்தம் ஒரு மூணு நாலு ஃபேமிலிக்கு சேர்த்து தான், மூணு ஃபேமிலி சேர்த்து வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க, வஞ்சர மீன்.
பிரிச்சே இல்லையா?
இது என்ன மீன்?
சூறை
இது சூறை.
சூற மீன், சூற மீன்.
இது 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 அப்புறம் வந்து அந்த சீலா இதெல்லாம் சேர்ந்து முந்நூறு ரூபா. பரவாயில்லல்ல? இது இங்கேயே நூறு ரூபா சொல்லுவாங்க. அவ்வளவுதான். நல்லா மீன்காரவங்க மீன்காரவங்க மாதிரி உட்காந்துருக்கேன். இப்ப இப்ப நான் கரெக்டா சொல்றேன். இது வந்து முந்நூறு ரூபா இந்த நண்டு, இது வந்து நூறு ரூபா இந்த மீன். அப்புறம் இதோ இந்த மீன், இதெல்லாம் சேர்த்து ஆஹ் அதான் இது இந்த காணாங்கழுத்தையும் ஒரு ரெண்டு மூணு போட்டாங்க, அதெல்லாம் சேர்த்து முந்நூறுரூவா வந்துச்சு.
சீலா அள்ளி போடு.
இந்த காணாங்கழுத்தை இரநூறுபா, இது நூறுரூவா. அது எவ்வளோங்க?
அது இரநூறுவா.
இது இது வாழையும் இரநூறுபா.
ஆடா.
இதனால பசங்க வறுத்தா சாப்பிடுவாங்க, அதனால இது வாழை வாங்கணும். வாழை இது அப்படியே ஒரே நாள்லலாம் சாப்பிட முடியாது, சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு வீட்டுக்கு பிரிச்சு கொடுத்தா மீதியை தான் நாங்கள் சாப்பிட போறோம். அதனால இது வாங்கினேன். அப்புறம் இந்த வஞ்சரம், அவ்வளவுதான். அடுத்தது இந்த இறாலு. மீன் ஆனா இங்க இருந்து போறதுக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். ஒரு ஒன் ஹவர் ஆங்க, ஒன்றரை மணி நேரமா, ஒரு மணி நேரம் கரெக்டா ஒன் ஒரு மணி நேரம் ஆகும். அதாவது எங்கன்னு நான் சொல்லல, பழையாறு தான். ஆஹ் மீன் ஆஹ் பழையாறை அங்கதான் மீன். ஆனா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். உங்களுக்கு மீனை பார்த்தாலே தெரியும். தெரியுதா? நல்லா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் மீன். இதெல்லாம் ஆயிரத்துக்கு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஆஞ்சு முடிச்சுட்டு, நண்டு இறாலு எல்லாமே ஆஞ்சு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உங்களை நான் மீட் பண்றேன். அம்மாடி, இடுப்பு வலி தாங்க முடியல. அவ்வளவுதான், எல்லா மீனும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்ப மீனெல்லாம் உள்ள எடுத்துட்டு போல, அங்க நடையில வச்சுட்டேன். அதாவது பூர்த்திக்கல்ல போய் வச்சுட்டேன். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்தாதான் அடுத்தது நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனாலதான் குளிக்காமலே இதெல்லாம் ஆஞ்சேன். ஏன்னா நான் உள்ளேயே போகல வந்ததுல இருந்து. அவ்வளவுதான். இப்ப நான் குளிச்சுட்டு வந்து உங்களை மீட் பண்றேன்.
இது வந்து நம்ம வீட்டு கொல்லை தான். வீட்டில் கொஞ்சம் இடைஞ்சல் கிடஞ்சலாக இருக்குமா, அதனால இங்கே அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். எப்போதுமே மாட்டு கொட்டாயில தான் சமைப்போம் மாடு அத்தை வீட்டில் இருக்கும்போது. இப்போ அந்த இடத்த மாடு பிடிச்சிக்கிட்டதுனால அப்படியே கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ், வெயிலும் இந்த இன்னைக்கு அந்த அளவு இல்லை, அதனால அப்படியே வெளியே உட்காந்து சமைச்சிடலாம் அப்படின்னு. வெங்காயம் தக்காளியெல்லாம் ஃபஸ்ட்டே அரிஞ்சு வச்சாச்சு, அதனால கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் சமைச்சிடலான்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் அதான் பண்ண போகிறேன். அடுப்பு எரியுது எரியுது. எண்ணெய் ஊற்றி வெங்காயம், அது வெந்தயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு. இந்த மீன் குழம்புக்கு யார் நாங்கள் ஃபேவரட்னா என் பொண்ணும் நானும் மட்டும்தான் மீன் குழம்புக்கு.
நாங்கள் வந்து தண்ணி வச்சு வச்சு வச்சு
ஆஹ் இதில் நான் பள்ளத்தை நோண்டி அடுப்பை கீழே புதைச்சி அதுக்கு மேலே நான் சமைக்கணுமா. அடுப்பு வேகமாக வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் மணி ஆயிட்டதுனால கொஞ்சம் டிஷ்ஷெல்லாம் நான் கேன்சல் பண்ணலான்னு இருக்கேன். மீன் குழம்பும் இறால் கிரேவி, அப்புறம் வந்து நண்டு கிரேவி, அப்புறம் மீன் வறுத்துரும். அந்த புட்டு இருக்குல்ல, புட்டு தானே, அதை பொடி மாசு, அதை வந்து கொஞ்சம் ஈவினிங் போல் செஞ்சுக்கலாம். நைட்டுக்கு ஏதாவது இட்லி தோசை ஏதாவது ஊற்றி அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அதான் இதுக்கே ஈவினிங் ஆகிடும் போல இருக்கு. நாங்கள் வேளாங்கண்ணி போனால் நல்லா மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா? மோட்ரு வழிதா? ஏ மோட்ரு வழியுதுன்னு சொல்லு. ஃபயர் ஆயிரும் போல இருக்கு. அதான் இது போல தான் நாங்கள் வேளாங்கண்ணி போவோமா, எல்லாம் ஃபேமிலியாக தான் போவோம். அங்கே போய் பாத்திரம்லாம் வாடகைக்கு எடுத்து மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அது இப்போ மார்க்கெட் காமிச்சோன்னா அதே மாதிரி தான் நிறையா விற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது அப்படியே வாங்கி அந்த இடத்துலயே அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம க்ளீன் பண்ண வேணாம், அந்த இடத்துல க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் அப்படியே பக்கத்துலேயே கடைலாம் இருக்குமா, அதில் நல்லா மசாலா பொருள்லாம் வாங்கி நல்லா ஃபேமிலியாக உட்காந்து கொஞ்சம் பெரிய டவராவாக வச்சு குழம்பு சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சு சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் போகிறோமா என்னன்னு தெரியல, போனோன்னா கண்டிப்பாக அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அங்கேயும் போய் சமைக்கிறது நானாக தான் இருப்பேன். போன தடவை வச்சுருந்தேன், போன தடவை மத்தி மீன், ஐயோ எனக்கு மத்தினா ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்காரங்களுக்கு அதை விட மத்தி மீனெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு, அதை ஃபுல்லாக குழம்பு வச்சுட்டு அப்புறம் அந்த சீலா இருக்கும்ல அதை போட்டு நல்லா வறுத்து சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. மீன் குழம்புக்கு நான் அதிகபட்சம் அந்த சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். நான் இப்போ ஃபுல்லாக உங்கள்கிட்ட இதை காட்ட மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால எப் எதை எதை எப்படி எப்படி பண்ணுறேன்னு காமிச்சிட்டு அப்படியே ஃபினிஷிங்கில் லாஸ்ட்டாக காமிச்சிடுறேன். பாருங்க, நல்லா அப்படியே தொக்கு மாதிரி ஆயிட்டு.
என்ன பண்ணுவோம்?
இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூளை போட்டு இந்த அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சிடும்.
காலை பதிவு.
இது கொஞ்சம் வந்து காரத்தூள், அதனால நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான், புளியை ஊற்றிட வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நடக்கும் இந்த அடுப்பு. அப்படி நம்ம எங்கேயாவது இப்போ டூர்லாம் போகும்போது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கேயும் நான் சமைக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். எனக்கு என்னமோ சமைச்சு கொடுக்கறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி கூடுதலாக இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் புளி கொஞ்சம் கூட தான் ஊற்றுவேன். அவ்வளோதான். குழம்பு வந்து இந்த குழம்பு வச்சாதான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நைட்டு இட்லி ஊற்றி அதுக்கு மீன் குழம்பு தொட்டு தின்னு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தான் கொஞ்சம் கூட வச்சேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அவ்வளோதான்.
என்ன குழம்பு இப்படி போடுற?
அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஐயா அது நல்லாவே இருக்காது. நான் இஞ்சி பூண்டுலாம் போட்டு வச்சது கிடையாது.
நல்லா இருக்காது இல்லை, அவங்களுக்கு டேஸ்ட் அப்படி பிடிக்கும்.
இப்போ புளி மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
பூண்டு போடுவாங்க. மறந்துட்டேன்.
ம் எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்துலேயும் ஆசை. அவ்வளோதான், மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து வஞ்சர மீனை வந்து பெசரி வச்சிரும். ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி தாங்க போட்டிருக்கீங்க.
அம்மா, நான் மீன் வெட்டுற ஆள் இல்லைம்மா. ஆ, நான் சாதாரண இது
ஒரு மீனை பீஸ் போட சொன்னா இந்த வயிற்று பக்கத்தை அறுக்காதீங்கன்னு நான் அங்கேயே சொன்னேன். அதை அறுத்து இப்படிதான் வஞ்சர மீன் பீஸ் இதான் இருக்கு. ஒரு கோழி கால், கோழி காலை இப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. தவக்கலை தவக்கலை மாதிரியே இருக்கு. இதையும் இதையும் வறுத்துடுறேன். இதுவும் நல்லா தான் இருக்கு. அம்மா உட்காருமா, அப்படியே காற்று பறக்குது, அப்படியே உட்காருங்களேன். நீங்கள் அப்படியே உட்காருங்க. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடல் உணவுக்கெல்லாம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து காரத்தூள் போட்டுப்போம். இந்த வந்து காஷ்மீர் தூளும் நம்ம போட்டிருக்கறதுனால கொஞ்சம் கலராக இருக்குது. அப்புறமா ரிஷி அதை மிளகாத்தூள் எடுறா, அப்படியே எடு.
கோழி வந்து.
ஆய் ஓடிடுங்க, அப்படியே குழம்புல போட்டுருவேன். இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும் குழம்பு மிளகாத்தூள் தான். ஆனால் இந்த தடவை காரமாக அரைச்சிட்டேன், அதனால தான் காரத்தூளை கம்மி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். அடுத்தது லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். இந்த மாதிரி பசங்க கூட ஜாலியாக இப்படி உட்காந்துட்டு சமைக்கும் போது நம்மளுக்கும் அந்த அளவுக்கு டென்ஷன் இருக்காது. அங்கே தனியாக கிச்சனில் நின்றுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு. அடுத்தது உப்பு தேவையான அளவு. மாமா மா போய் லெமன் வாங்கிட்டு வாமா. அவ்வளோதான். இது அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ஒரு துண்டு எடுத்து காட்டு, நல்ல துண்டா.
இது நல்லா ஃப்ரெஷ் மீனாக இருக்கிறதுனால நம்ம கண்ணாபின்னான்னு மசாலாலாம் போட்டால் டேஸ்ட் வராது. இதில் வந்து நீங்கள் பூண்டும் தட்டி போட்டுக்கலாம். அந்த எண்ணெயோட பூண்டு கருவேப்பிலெல்லாம் தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். லெமனு வந்து எங்கள் வீட்டில் அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை, அதனால் வந்து இந்த மசாலா மட்டும் போதும். இதை அப்படியே போட்டு ஊற வச்சிட வேண்டியதான். ம்
நல்லா வாசனை வருது.
சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மழை வராமல் இருக்கணும். ம்
பல ஒரு மாசமா
ஒரு மாதம் ஆகுது இந்த மீன் குழம்பு ருசிச்சு. என்ன உரப்பு தான் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்கு. இது அப்படியே கொதிக்கிட்டோம். நம்ம மாங்காய் அரிஞ்சிடலாம். மாங்காய் போடாமல் மீன் குழம்பு டேஸ்டே வராது. கருவேப்பிலை இருந்தது அனைத்தையுமே இது பண்ணியாச்சு.
காஞ்சி போட்டு.
ம் இப்போ வெளியில சமைக்கிறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம அலசி உக்காந்துட்டு இப்படியே ஊற்றிடலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே அலசுனா மீன் மீனாக இருக்காது. இப்போ வந்து இது ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துட வேண்டியதுதான். இது வந்து வஞ்சர மீன் தலை. மீனை போட்ட உடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீன் இது பண்ணும்போது தான் கிண்டி விட்டோம்னா அது கரைஞ்சி போயிடும். இப்போ வந்து மாங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மாங்காய் உத வாங்குவேன். மாங்காய் வேகிறதுக்கும் மீன் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இங்கே ஒன்று மாங்காய்க்கு கேட்டுக்கிட்டு கிடக்கு. இதுக்கு மேலேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பசங்க ஒன்றுத்த கூட இங்கே ஆளை காணும் பாருங்க. கொஞ்சம் கூட இருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது. கருவேப்பிலை போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் போட மாட்டாங்க. எனக்கு ஆனால் மீன் குழம்புல கருவேப்பிலை போட்டால் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். அப்படியே போட்டு மூடி வச்சா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கம கமன்னு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். சூப்பராக. ஐயோ தண்ணி ஊற்றுது, நல்லா கப கபன்னு வாடை வருது. சூப்பராக நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்க. அவ்வளோதான். இது மீன்லாம் வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டேன் நான். அப்படியே பாருங்களேன், அப்படியே இருக்கும் மீன்லாம். அவ்வளோதான். அப்படியே இதெல்லாம் செங்கால மீன், அதாவது சங்கரா மீன். உப்பு பாருங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் இறக்குனா தான் நல்லா சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சாப்பிட்டீங்கன்னா நீ சாப்பாடை சாப்பிட மாட்ட.
நான் சாப்பிட்டேன்.
அவ்வளோதான்.
ஆ.
நல்லா தெரியுதாம்மா?
அவ்வளோதான், நெத்திலி மீனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சாப்பாடு எல்லாருக்கும் நான் போட்டுடுறேன். ஏ தண்ணி ஓடுற சவுண்டு கேட்குது, மழை பெய்யுதா? அடுத்தது சங்கரா மீன் குழம்பு. இது வந்து நெத்திலி க நெத்திலி ஃப்ரை, மிளகு போட்டு நண்டு கிரேவி, அப்புறம் வஞ்சிர மீன் வறுவல், அப்புறம் வந்து இறால் கிரேவி, ரசம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மழை பெஞ்சு அடிச்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் சாப்பிட்டோமா, மணி ஒரு நாலு ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நல்லா ஜாமத்தெல்லாம் கழுவிட்டு ஈவினிங் ஒர்க்கு திரும்பியும் ஸ்டார்ட் ஆகும். இருக்கிற மிச்சம் மீதி குழம்பெல்லாம் எடுத்து வச்சு நைட்டுக்கு சும்மா சிம்பிளாக இட்லியை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணலான் இருக்கேன். இப்போ ரீசெண்டாக அந்த சிஸ்டர் எனக்கு எப்போதுமே பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லியுமே எனக்கு கரெக்டாக அனுப்பிடுவாங்க அவங்க. ஆனால் இப்போ இடையில சொல்லியிருந்தாங்க, என்னம்மா ரெண்டு நாளைக்கே இப்படி சொல்கிற, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு ரெண்டு நாளைக்கே இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். நான் எப்படி சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனே தெரில. என் ஹஸ்பண்டை பிரிஞ்சு நான் ஒரு நாள் கூட நான் இருந்ததே கிடையாது. அது அதுதான் உண்மை. பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது. கடையும் பக்கத்துலேயே தான் இருக்கா, வீடு இங்கே இருக்குன்னா கடை பக்கத்தில் இருக்குது. அதனால அவங்க வெளியில போகிற வேலையும் கிடையாது. அப்படி வெளியில போனாங்கன்னா என்னை அழைச்சிக்கிட்டு தான் போவாங்க. இப்போ கடைக்கோ இல்லை வேற எங்கேயோ இல்லை எதுக்காவது போகிறோம் அப்படின்னா என்னை அழைச்சிக்கிட்டு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஏன் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா, எனக்கு வந்து பர்சனலாக நான் நிம்மதியாக இருக்குன்னு சொன்னது காரணம், நல்லபடியாக திரும்பி எந்த விதமான, ஏன்னா வழியிலேயே எவ்வளவோ நடக்கலாம், அது வந்து நம்ம கேள்விப்பட்டாதான் உண்டு. எனக்கு நிம்மதியாக வந்தது போதுன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு மட்டும் எனக்காக இருக்கிற ஒருத்தர் அவங்க மட்டும்தான். அது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது. அதான் என்ன சொன்னேன், அதான் என்னோட சைடு அப்படின்னு பார்த்தா எனக்கு எங்கள் அப்பா அம்மா என்னோட சிஸ்டர் இவங்க மூணு பேர் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. ஒரு சொந்த உறவு எதுவுமே யாருமே எனக்கு கிடையாது. நாங்கள் எங்கள் எனக்கு என் சைடுன்னு பார்த்தா எங்கள் அப்பா அம்மா என் தங்கச்சி, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ஏன் நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் அழைச்சிட்டு வந்து எல்லாரையும் வச்சுக்கிறீங்க, நீங்கள் பார்த்துக்கணுன்னு என்ன அவசியம் இருக்குது, அதாவது பசங்களை நீங்கள் பார்த்துக்கணுன்னு என்ன அவசியம் இருக்குது, நீங்கள் ஏன் அழைச்சிட்டு வந்து வச்சுக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. அதான் சொல்கிறேன்னா, எனக்குன்னு யாருமே இல்லை. என்னோட சைடு எனக்கு இருக்கிற உறவுன்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு மட்டும்தான் எனக்கு இருக்கிற உறவு. அது அதனால என்ன பண்ண முடியும், என்னோட வீட்டை தான் நான் நல்லபடியாக பார்த்துக்க முடியும். என்னை சுற்றி உள்ளவங்கள நான் சந்தோஷமாக வச்சுக்கணும், அதுதான் என்னோட ஒரே எண்ணம். அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க லவ் மேரேஜாக்கா அப்படின்னு. ஆமாம், என்னோடது லவ் மேரேஜ் தான். சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் சொல்கிறேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியும் சரி, அவ்வளோ ஒரு அவ்வளோ லவ் இருக்குது. குழந்தைங்க இந்த பக்கம், என் ஹஸ்பண்ட் இந்த பக்கம்னா முதல்ல தூக்குறது என் ஹஸ்பண்டாக தான் இருக்கும். அதான் உண்மை. அதான் ஃபீல் ஆகுது. நல்லபடியாக தான் கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்படி நினச்சிட்டாங்களோ அப்படின்னு. அது உண்மை. எனக்குன்னு யாருமே இல்லை. இப்போ நான் அத்தை தனியாக இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு துணைக்கு வந்து சின்னத்தை இருந்தாங்க. எங்கள் அம்மா அவங்களும் நேத்தியே போயிட்டாங்க வீட்டுக்கு, இருந்தாங்க. அதனால என் ஹஸ்பண்ட் கூடயே இருந்து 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 அது வந்து எனக்கு ரொம்ப அது ஒரு வெறின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க எல்லாமே என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது. ஏதோ இங்கே இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயில் போகணுன்னா கூட நானும் தான் கூட போவேன், என்னையும் தான் கூப்பிடுவாங்க, தனியாகவும் போக மாட்டாங்க. அதனால தான் நான் அப்படி சொல்லியிருந்தேன், நிம்மதியாக இருக்குது அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் முத்துலக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலும் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் ஷேர் பண்ணுறேன். ஓகே, மீண்டும் ஒரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா.